அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இந்த சஷ்டியில் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வேண்டுதலை எப்படி நிறைவேற்றிக்கிறது, என்ன மாதிரி வேண்டலாம், அந்த சரவண பவன் திருப்பி திருப்பி போட்டால் வர அந்த சரவணப அதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பாருங்கள். 2 வீடியோவாக போட்டிருந்தேன் அதை நான் உங்களுக்கு. அதனால் மறுபடியும் இந்த வீடியோவில் அதை ரிப்பீட் பண்ண வேணாம். இந்த சஷ்டி சமயத்தில் நம்ம என்னெல்லாம் நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றிக்கிறது, ஒன்று வேலை கிடைக்கிற விஷயமா இருக்கலாம், இல்லை கல்யாணமாக இருக்கலாம், இல்லை குழந்தையா இருக்கலாம், இல்லை வேறு எதனா விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை தரக்கூடிய மாதிரி சில விஷயங்கள், பகை அந்த மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கலாம், அப்பா அம்மாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே இருக்கலாம், அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே இருக்கலாம். இந்த மாதிரி எவ்வளோ பகை இருக்கும். அதாவது முருகன்னாவே 6, ஆறுனாவே நோய், கடன், பகை. அந்த மாதிரி அந்த 3 விஷயம் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் நோய், கடன், பகை அந்த 3 தான் எல்லா இடத்துலையும் ஆக்டிவேட்டாக இருக்கும். உங்களுக்கு மனசு வலி வந்தாலும் அதுதான். கடன் தீர்ந்துச்சானா சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நோய் இல்லாமல் இருந்தால் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, அந்த மாதிரி பகை இல்லாமல் இருந்தால் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. அது இருந்தால் பிரச்சனையாக இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் அந்த 3 மையப்படுத்தி தான் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால் வந்து இப்போ நம்ம அந்த சஷ்டிக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது விஷயத்தை தான் இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து இந்த இங்கே பாருங்கள், இந்த வந்து பேலீஃப்னு சொல்லுவாங்க, இது வந்து பிரிஞ்சி இலைன்னு சொல்லிட்டு நம்ம போடணும். இது வந்து நீங்கள் வாங்குறது எப்படி வாங்குங்கன்னா, இந்த மாதிரி முழு இலையாக நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்குறீங்கன்னா கூட அதில் அதிகமாக இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்குதான்னு பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இல்லை லூஸில் கொடுக்குறாங்கன்னா நீங்களாவே பொறுக்கி எடுத்துக்கோங்க அதை. ஏன்னா இது வந்து இதில் எழுதுறது வந்து இந்த மாதிரி உடஞ்ச இலையா ஓரளவுக்கு இப்படி ஃபுல்லாக ஓரளவுக்கு ஒரு கிழிசலோ இல்லை உடசலோ இல்லாமல் அதுலேயும் இப்போ நான் இங்கே வைக்கும்போது கொஞ்சம் இந்த ஓரத்தில் மடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். நான் அது உங்களுக்கு காட்டும்போதே ஃபுல்லாக கம்ப்ளீஷனாக இருக்கிற மாதிரி தான் வந்து எழுதினேன். ஒரு எக்ஸாம்பிளுக்காக அது எழுதியிருக்கிறேன். அந்த வந்து நான் க்ரீன் ஸ்கெட்சில் இதில் கரெக்டாக நீங்கள் ஒரு மை பெனில் எழுதினாலாம் உடஞ்சிரும், அந்த இலை உடஞ்சிரும். நீங்கள் வந்து ஒரு ஸ்கெட்ச் பென் தான் இதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதுலேயும் முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட க்ரீன் கலர் இருந்தால் பார்த்துக்கோங்க. உண்மையிலேயே நீங்கள் மஞ்சளோ இல்லை பிங்க்லேயோ எழுதுனா கூட சரியாக தெரியாது. அதே சமயத்தில் அது பச்சையில் எழுதுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற விஷயம் சொல்கிறேன். இதில் வந்து நான் எப்படி எழுதியிருக்கேன்னா வேலை சம்மந்தமாக எழுதியிருக்கேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 4-5 இலை கூட எடுத்துக்கிட்டு ஒன்றுத்துலேயும் ஒரு ஒரு விஷயத்தை கூட கேட்கலாம். இது எல்லாமே எழுதி நீங்கள் முருகர் படத்துக்கு முன்னாடி வச்சிடலாம். முருகர்கிட்ட முருகர் சிலையோ படமோ இருந்தால் வச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் என்ன எழுதியிருக்கிறீங்க அப்படின்றது யார் கண்ணிலையும் படாமல் இருக்கணும்னா சூரசம்ஹாரம் வரைக்கும் என்ன பண்ணலாம்னா இன்னொரு இலையை அந்த மேலே மூடுற இலை வந்து உங்களுக்கு இதுவாக கூட ஆயிருக்கலாம். மேலே மூடுற இலை வந்து கொஞ்சம் ஓரத்தில் இப்படி மடிஞ்சு கிடிஞ்சு கூட இருக்கலாம். அதை மேலே வந்து ஒரு மேலே அதை நீங்கள் எழுதி முடிச்சுட்டு யார் கண்ணிலையும் பட வேணான்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தா பரவாயில்லன்ற மாதிரி விஷயமா இருந்தால் இப்படி ஓப்பனாக விட்டுருங்க. இந்த மாதிரி எழுதி அதை மேலே ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு பாக்கோ இல்லை அதை பறந்து போகாத மாதிரி ஒரு, ஆனால் வைக்கிறது ஒரு பாக்கோ மஞ்சளோ அந்த மாதிரி வைக்கணும் வெயிட்டுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட எழுதி வைக்கலாம். ரெண்டாவது இந்த மாதிரி எழுதி வச்சாலும் கூட பறக்கிறதுக்கு, இது ஓப்பனாக வச்சாலும் கூட அது பறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ அது மேலே ஒரு மஞ்சள் கொம்போ கொம்பு மஞ்சளோ பாக்கோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஒரு இது வந்து அது மேலே வெயிட்டில் வச்சுருங்க.
சூரசம்ஹாரம் முடிஞ்ச பின்னாடி, முருகர் கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி, முருகர் கல்யாணம் செவ்வாய்க்கிழமை வரும்னு நினைக்கிறேன். அது முடிஞ்ச பின்னாடி இதை அப்படியே எடுத்து முருகர் ஃபோட்டோவுக்கு பின்னாடி வச்சுருங்க. ஃபோட்டோ இல்லை நீங்கள் சிலையாக பண்ணுறீங்கன்னா வீட்டில் எங்காவது முருகர் படமோ இல்லை அந்த சிலைக்கு பின்னாடியே கூட நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டோ இல்லைன்னா வந்து வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு துணியில் கூட அதை வந்து சுற்றி வச்சிடலாம். ஏன்னா பாக்ஸில் போட்டால் அது க்ளோஸ் ஆகிடுது, பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் குறையுதுன்றதுனால அப்படி சொல்கிறேன் நான். உண்மையிலேயே இந்த சாமி விக்கிரகங்கள் வந்து கும்பிடும்போது நம்ம ஃபோட்டோ ஃப்ரேமில் மேலே கண்ணாடி க்ளோஸ் பண்ணியிருக்குது பார்த்தீங்களா, அதை விட ஒரு சிலைக்கு தான் அதிக பவர் அதிகம். ஆனால் சிலையெல்லாம் இப்போ வாங்காதீங்க வாங்காதீங்க வாங்காதீங்கன்னு எல்லாரும் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சிலையை நீ டெய்லியே பூஜை பண்ண போகிற, அது பராமரிக்க போகிற, அது நல்லா கழுவி சுத்தமாக வச்சுட்டுக்க போகிறேன்னா அதுக்கு பவர் அதிகம். ஆனால் அது நீ பராமரிக்காக விற்கிற பட்சத்தில் அதுக்கு ரொம்ப மன கஷ்டம், அது வந்து நெகட்டிவ் எனர்ஜியை இழுத்துரும் அது. அதனால் வேணான்றாங்க, அதுக்காக ஃபோட்டோ வச்சுக்கோங்கன்றாங்க. ஆனால் பவர் அதிகம் எந்த விஷயத்துக்கு இருக்குன்னு பார்த்தா இப்படி இருக்குது. லாமினேட் பண்ணுறது கூட உங்களுக்கு வந்து கேலண்டர்ஸாகவே நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, மேலே கண்ணாடியெல்லாம் போடாமல் கேலண்டர்ஸாகவே இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு. அது வீடு வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்காது அங்கங்கே தொங்க வச்சுருந்தா. ஆனால் அதுக்கு ஒரு பவர் அதிகம். ஏன்னா அது மேலே ஒரு கண்ணாடியோ எதுவுமே போட்டு க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிற பட்சத்தில் அது அதிகம். அந்த மாதிரி வந்து ஒரு பெயிண்டிங் மாதிரி ஒரு முருகர் படத்தை வாங்க முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை பக்குவமாக தொடச்சி தொடச்சி நீங்கள் சின்னதாக கூட பூஜை ரூமில் கூட அதை வச்சுக்கலாம். கண்ணாடியில் க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப இது. ஆனால் அந்த கண்ணாடி இருந்தாலும் அதுக்கு சக்தி இல்லாமல் போச்சுன்னெலாம் சொல்ல முடியாது. அதுக்கு இருக்குது இந்த ஒரு விஷயத்துக்காக அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு தான் சொல்கிறேனே தவிர, உடனே கண்ணாடி போட்டு ஃப்ரேம் பண்ணது எல்லாமே தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம விசிபிளாக நம்மளுக்கு பார்க்கும்போது அந்த அந்த உருவம் சிலை நல்லா தெரியுதுன்னாவே அதுக்கு ஒரு பவர் தான். அதை கண்ணாடி குறுக்க வந்ததுனாலேயே அது பெரிய நமக்கும் கடவுளுக்கும் கனெக்ஷன் இல்லாமல் போயிடும் அப்படின்ற மீனிங் கிடையாது. அதனால் இது வந்து நீங்கள் எதுக்காக நான் வந்து அதை வந்து துணியை சுற்றி விற்க சொன்னன்றதுக்காக மட்டும்தான் அதை சொன்னனோ தவிர, எல்லா கண்ணாடி போட்டு ஃப்ரேம் பண்ண சிலைங்க இது ஃபோட்டோஸ் எல்லாமே அவ்வளோ பவர் இல்லை அப்படின்ற மீனிங்காக நான் சொல்லலை. இதில் நான் வந்து முக்கியமாக இதில் நான் சொன்னதே முழுமையாக உங்கள் வேண்டுதலை எழுதுறது தான் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதுவே இல்லை, நான் வந்து இந்த பிரபஞ்சத்தை இழுக்கிறதுக்காக சொல்கிறேன் இல்லைங்களா, லா ஆஃப் அட்ராக்ஷனு மெனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த வேண்டுதலை எழுதும்போது கூட அதில் நம்ம வேண்டுதலை எழுதாமல் எப்படி எழுதுவோம்னா, நிறைவேறி விட்டதுன்ற மாதிரி எழுதுவோம். இந்த மெனிஃபெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இது நிறைவேறிடுச்சு, எனக்கு நல்லபடி நடந்து விட்டது அப்படின்னு, நடக்கலைன்னா கூட நடந்து விட்டதுன்னு எழுதுவோம் நம்ம. அந்த மாதிரி எழுதும்போது கூட இப்படி ஃபுல்ஃபில்மெண்ட்டாக எழுதணும். ஃபுல்ஃபில்மெண்ட்டாக எழுதணுன்றது என்னென்னா, வேலை கிடச்சிது, வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதிடக்கூடாது. எப்போவுமே நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் கிடைத்து நிலைத்து நிற்கணும்னு எழுதணும். அதை கம்ப்ளீஷன் பண்ணணும். அவசர அவசரமாக கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படி எழுதக்கூடாது. இந்த லீஃப் கொஞ்சம், இந்த லீஃப் ரொம்ப பாசிட்டிவான இது, இதுக்கு ரொம்ப ஒரு நல்ல வைப் இருக்குதுன்றதுனால கொஞ்சம் பெரிய இலையாக எடுத்து இவ்வளோ விஷயம் நம்ம எழுதிட முடியும். அதே மாதிரி வேறு சில விஷயங்களை நம்ம அந்த அளவுக்கு எழுத முடியாதுன்னு வச்சுங்க. மெயினாக இந்த எழுதுறதுக்குன்னா இந்த லீஃப் தான் மெயினாக இப்போதைக்கு இருக்குது.
பேப்பரில் எழுதும்போது உங்களுக்கு நிறையவே பேப்பர் இருக்கும். அதனால் அது ஒரு குட்டியாக வேலை கிடைக்கணும்னு எழுதுறதை விட்டுட்டு எப்பவுமே ஒரு ஸ்டார்க்குள்ளே எழுதுங்க. இல்லைன்னா அந்த முக்கோணம் போட்டு அந்த போட்டிருப்போம் பாருங்கள், 3 6 9 போட்டு அந்த முக்கோணத்துக்குள்ளே எழுதுங்கலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதை கம்ப்ளீஷனாக நம்ம எழுதுறதுக்காகவே அந்த முக்கோணத்தை பெருசாக போடணும். ஒரு குட்டி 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 குட்டியாக வேலை கிடைக்கணும் வேலை கிடைக்கணும்னு போகிறத விட ஒரு பெரிய முக்கோணம் போட்டு அந்த முக்கோணத்தில் 3 6 9 சுற்றி போட்டு அதுக்கு நடுவில் வேலை கிடைச்சாலும், ஏன் சொல்லுங்கள், இன்றைக்கி டேட்டுக்கு ஒரு காலத்தில் உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சின்னு சொன்னால் கிடைச்சது தான். கூகுளில் வேலை கிடைச்சிதுன்னு சொல்லிட்டுமானா ஒரு செலிப்ரேட் பண்ணிட்டா அதோடு அது நிற்காது. இன்றைக்கி டேட்டுக்கு சொல்கிறேன். ஒரு காலத்தில் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னா பெரிய விஷயம். ஆனால் இன்றைக்கி நீ வந்து ஒரு பர்த்டே, இப்போ எல்லாருக்குமே ஒரு ஹேபிட் இருக்குது இல்லைங்களா? பர்த்டே பண்ணாலும், இல்லை இது என்கேஜ்மெண்ட் பண்ணாலோ, நிச்சயதார்த்தம் பண்ணாலோ, அல்லது குழந்தை பிறந்தாலோ, அல்லது ஏதாவது எந்த ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கேக் வெட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது, புரியுங்களா? இன்னைக்கு இருக்கிற நிலமையில் என்னதுன்னா, இது நம்மளுக்கு கிடைச்சிச்சின்னு சொல்லிட்டு கேக் வெட்ட முடியாது. இது நம்மளுக்கு கிடைச்சிடுச்சின்னு கேக் வெட்டவே முடியாது. ஏன்னு சொல்லுங்கள்? இது வந்து ஒரு என்னுடைய சிஸ்டரோட ஹஸ்பண்டு, அவருக்கு ஏறக்குறைய ஒரு 8 வருஷம் 9 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு போலாரிஸில். அவர் வந்து இந்தியா, இதில் பெரிய பிரச்சனைனா, அங்கே இந்தியாவில் நம்ம ஒரு 2 மாதம் சம்பளம் போனால் கூட போதுன்னு நான் இந்தியா தான் போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடணும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் அங்கே தான் இருக்கிறேன்ற மாதிரியே காமிச்சிக்கிட்டு நம்ம இங்கே வந்துட்டு போனோம்னா நம்மளுக்கு அந்த சேலரி. ரெண்டாவது இங்கே இந்தியாவிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி 2 மாதம் லீவ் எடுத்துன்னு பண்ணுறோன்னா கூட அது அநேகமாக அந்த அளவுக்கு சேலரி கிடையாதா நான் எனக்கு தெரியல. அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை நம்ம சொல்லாமல் வந்துட்டோம்னா அவங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ண தான் செய்கிறாங்க, அதை பண்ண தான் செய்கிறாங்க. அத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு இது படித்து வேலை போச்சு. அப்போ வந்து அதுக்கு அட்ஜசண்ட்டாக இன்னும் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப லவ்டு ஒன் ஒருத்தருக்கும் வந்து நல்ல பெரிய கம்பெனியில் வேலை கட்சிச்சின்னு சந்தோஷப்பட்டு நம்ம கேக் வெட்ட முடியாது இனிமேல்ட்டு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு வேண்டுதல் வேண்டும் போதே அதில் பரிபூர்ணத்துவமான ஒரு வேண்டுதல் இருக்கணும். நல்ல வேலை நல்ல சம்பளத்தில் கிடைத்து நிலைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அதை எழுதணும். ஒரு கல்யாணம் ஆகுதுன்னா கூட நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ, யாரை கல்யாணம் பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களோ, அந்த வந்து கல்யாணம் நல்லபடி ஆகி மன வாழ்க்கை நல்லபடி இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணணும். அது மெனிஃபெஸ்டில் நம்ம நோட்டில் எழுதும்போது கூட இனிமேல் நான் சொல்லும்போது எந்த விஷயத்தை நீங்கள் எழுதினாலும் ஒரு 3 லைன் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, அதை கம்ப்ளீஷனாக அந்த இதுவை எழுதுங்கன்றது நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அதில் சொல்கிறேன். நீங்கள் ஒன் மோர் வேண்டுதல் எழுதணுன்னா கூட இந்த மாதிரி 4-5 லீவ்ஸ் உடையாத, ஒரு மாதிரி சுருங்கி போகாத இலையாக ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. வாங்கிட்டு வரதே கொஞ்சம் நல்லா பார்த்து பேக்கெட்லேயே இருந்தால் கூட கொஞ்சம் நிறைய ஃபுல் லீவ்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிட்டு வந்துடுங்க.
அதை வந்து நீங்கள் சூரசம்ஹாரம்குள்ளே பண்ணிவிடுங்க. சூரசம்ஹாரம் முடிஞ்சு முருகர் கல்யாணம் முடிஞ்ச பின்னாடி ஒரு துணியில் சுற்றியோ, ஒரு நல்ல ட்ரை துணியில் சுற்றியோ, ஒரு பாக்ஸில் போட்டோ, இல்லைன்னா டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸில் போட்டோ நீங்கள் முருகர் சிலை தான் இருக்குதுன்னா வைக்கலாம். இல்லை ஃபோட்டோவே இருக்குதுன்னா அந்த ஃபோட்டோ பின்னாடி ஒரு டிரான்ஸ்பரண்ட் மைக்கா, அது வெளியில் பார்த்தா பிரபஞ்சத்துக்கு அதுக்கு கனெக்ஷன் இருக்கணும். ஒரு டிரான்ஸ்பரண்ட்டு ஒரு மைக்காக இருந்தால் கூட அதில் போட்டு இது தெரிகிற மாதிரி, ஆனால் ஃபோட்டோ பின்னாடி அப்படி வச்சிடலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்க. ஒன் மோர் வேண்டுதல் கூட நீங்கள் எழுதலாம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி வந்து இதே செல்வ வளத்துக்கு வந்து உங்களுக்கு வர்றதுக்கு வந்து முருகருக்கு இப்போ எழுதலாம், நீங்கள் முருகருக்கு எழுதலாம். ஆனால் இந்த இலையை யூஸ் பண்ணி குபேரனுக்கு பண்ணுறதுக்கு செல்வ வளத்தை வர வைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. அது வந்து நான் இந்த சூரசம்ஹாரம்லாம் முடிஞ்ச பின்னாடி அந்த குபேரனுக்கு எந்த நாளில் எத்தனை கிழமை எந்த நேரத்தில் அதை இதை மாதிரி இதே இலையை யூஸ் பண்ணி அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு இது முருகருக்கு பண்ணிவிடுங்க, சரிங்களா? இதில் முருகர் சொல்கிற விஷயத்தில் முருகர்னாவே எப்பவுமே நம்மளுக்கு அந்த சூரசம்ஹாரம், அந்த அசுரனை அழிக்கிறது தான் ஞாபகங்குது. 6ன்ற நம்பரே கடன் தீருது. கடன் தீருதுன்றதே செல்வம் வர விஷயம் தானே. எப்பவுமே நம்மளுக்கு குபேரன்னா செல்வம் கொட்டுற மாதிரி ஒரு மைண்டில் ஃபீலிங் இருக்குதோ தவிர கடன் தீரன்ற அதனால தான் நம்ம மெனிஃபெஸ்ட் இதில் எழுதும்போது கூட கடன் தீரன்னு எழுதக்கூடாது, செல்வம் வரணும் தான் எழுதணுமோ தவிர கடன் தீரன்னு கடன் என்ற வார்த்தை ஒரு இல்லாமையை தான் காட்டுது. ஆனால் உண்மையில் என்ன சொல்ல போனால் 6ஆம் நம்பருக்குரிய குணங்கள் என்னன்னா கடன் தீரது, நோய். 6ஆம் நம்பரத்துக்கு தீரதில்லை, 6ஆம் நம்பரத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் கடன். அது கடன் இருக்குதோ கடன் தீர்ந்துதோ, நோய் இருக்குதோ இல்லை ஆரோக்கியமாக இருக்கிறாங்களோ, பாசிட்டிவோ நெகட்டிவோ, கடன், நோய், பகை, பகை இருக்குதோ இல்லை இல்லையோ, ஆக மொத்தத்தில் அது நெகட்டிவோ பாசிட்டிவோ, அந்த 3 ஹெட்டிங்னுடைய சம்மந்தப்பட்ட விஷயம் 6ன்ற நம்பர். 6ன்ற நம்பருக்கும் முருகருக்குன்றது தான் சம்மந்தம் இருக்குது. அந்த முருகரை அதுக்காக தான் அந்த 3 முக்கிய விஷயங்களை இது பண்ணுறதுக்கு தான் சிவன் வந்து நெற்றி கண்லேருந்து தோற்றுவித்தார்னு இருக்குது. முருகர் வந்து அது இது இது நான் சொல்கிறது கூடவே நீங்கள் டெய்லி நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த ஓம் சரவணபவ முதல்ல சாவை எடுத்துட்டா, ராவை எடுத்து பின்னாடி போட்டா, நாவை எடுத்து பின்னாடி போட்டான்னு சொல்லிட்டு அவங்க சுமதி ஸ்ரீ அவங்க சொன்ன விஷயம் அது ரொம்ப நாளாக இருக்குதோ தவிர அது விஷயம் தெரியாமல் தான் எல்லோரும் அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது என்ன விஷயம்னு சொல்லிட்டு அவங்க சுமதி ஸ்ரீ அவங்க சொன்ன விஷயத்த நான் அந்த ஷார்ட்ஸ்லேயோ அல்லது ஒரு கொஞ்சம் ஒரு 9 மினிட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஆனால் அது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒரு நாளைக்கு குளித்த உடனே சொல்லிடுங்க அது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களா, வெங்காயம் போட்டு போட்டு சாப்பிட்றீங்களா, நிறைய பேருக்கு நம்ம அதை என்ன சொன்னாலும் புரியாது. வெங்காயம் பூண்டு போடெல்லாம் சாப்பிட்டா பரவாயில்ல. முருகர் விஷயத்து முருகருக்கு ஆட்டுக்கடாவே படைச்ச காலம்லாம் உண்டு. அதுக்கப்புறம் முருகராகவே தான் அதை இது பண்ணார். முருகராகவே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணவுக்காக உயிர்கொலை பண்ணுறதை விட்டுட்டு திணை வகைகளை வந்து இது பண்ணார். இந்த 6 நாளுமே கூட நம்ம வந்து 2 வேளை டிஃபன் சாப்பிட்டு ஃபாஸ்டிங் இந்த மாதிரி கூட இருக்கலாம். 4-5 பேட்டர்ன் நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதில் நைட்டில் வந்து திணை மாவில் செஞ்ச பவுடராக பண்ணி அதில் நம்ம கேர்டை இது பண்ணி திணை இட்லியோ அல்லது வரகரிசி பொங்கலோ அல்லது உப்புமாவோ சாமை, வரகு, கேழ்வரகு, கம்பு இந்த மாதிரி விஷயங்களையே கூட நம்ம டெய்லி நைட்டில் வந்து ஒரு டிஃபன் மாதிரி செஞ்சு அதையே படையலாக வச்சு படைச்சிட்டு அதையே நைட் டிஃபனாக சாப்பிட்டுக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப கம்ப்ளீட் ஃபாஸ்டிங், ரொம்ப நாள் குழந்தை இல்லை அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு அந்த குழந்தை இப்போ ஃபார்ம் ஆகிற வரைக்கும் ஒரு ரொம்ப டீப் ஃபாஸ்டிங், அதாவது வந்து வெறும் லிக்யூட் மட்டும் குடிச்சிட்டு இருக்குது, அந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கலாம். ஒன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அவங்க ஃபாஸ்டிங்கே இருக்க வேணாம், ஆனால் அசைவம் மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதும் அப்படின்ற விஷயத்த சொல்லி அவங்களுக்கு பதில் வேறு யாருன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அந்த டீப்பான ஒரு ஃபாஸ்டிங் இருக்குது சொல்கிறேன். உண்மையிலேயே அந்த சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்ன்றதுக்கு அந்த அகப்பைன்ற அந்த கர்ப்பப்பையில் வந்து சஷ்டியில் அந்த ஃபாஸ்டிங் நோன்பு இருக்கிறது தான் அவங்க சொன்னது மெயினாக. அது உண்மைதான். அதுக்கு எத்தனையோ பேருக்கு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த சஷ்டியில் இருந்து ரொம்ப நாள் இதுவாக இருந்து தொடர்ந்து சில வருஷத்தில் தீபாவளி கழித்து வர அந்த 6 நாள் 7 நாள் சஷ்டியில் அந்த ஃபாஸ்டிங் இருந்து ரொம்ப அந்த ஸ்லோகங்களை சொல்கிறது, நிவேதனம் வைக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப சொல்லிட்டாங்களேன்னு அது சொல்லிட்டாங்க, அந்த முருகரையும் செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்றவங்களுக்கு நடக்குது இல்லை. அது அந்த உண்மையில் முருகர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு வேறு கிரகத்தில் உட்காந்துட்டு இருக்கிறாரு, அவர் அங்கிருந்தே எல்லாத்தையும் நம்மளை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காரு, அவருக்கு நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, நம்ம செய்யறத அவருக்கு ஏற்றுக்கிறாரு. இப்போ நான் ஒரு ஒரு நாளுமே நான் கவனிச்சிட்டே இருப்பேன், நோட்டில் எழுதுவேன், இன்றைக்கி முருகர் நம்மக்கிட்ட என்ன இது பண்ணார் அப்படின்ற மாதிரி. கரெக்டாக ஃபஸ்ட்டு டே நான் தொடங்கினதுலேருந்தே பாலசுப்ரமணியன் என்றவர் ஒருத்தர் வந்தார். என்னென்னா அந்த தீபாவளி ஸ்வீட் ஒரு பாக்ஸ் அவருக்கு கொடுத்துட்டு இருக்கலாமே, அதே ஃபஸ்ட்டு நாள் கரெக்டாக சஷ்டி பார்த்து கடவுளாக பார்த்து அந்த அந்த பேர் கொண்டவங்கள நம்மளுக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சாங்களே, நம்ம அந்த ஸ்வீட்டை ஒரு பாக்ஸ் ஸ்வீட்டை கொடுத்துருக்கலாமேன்னு நினச்சேன். அந்த மாதிரி வந்து அந்த தீபாவளி அன்னைக்கு கூட அது நிறைய விஷயங்கள் அந்த பிரபஞ்ச விஷயங்கள் நடந்தது. அது ஒரு காரணத்துக்காகவே ஒரு மாயலை வாங்க முடியாத மாதிரி போய் அந்த மாயலையை இந்த இடத்துலேருந்து தான் நான் எடுக்கணுன்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்து அந்த எடுக்கணுன்னா நான் ஒரு இடத்துக்கு போய் ஆகணும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கான காரணத்தை ஏற்படுத்தி அந்த யாருடைய மூலமாக அந்த மாயலையை நான் எடுக்கணும். இப்படி ஒன்று ஒன்றும் அந்த எப்போவுமே அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பிரபஞ்சத்தை கவனிக்க ஆரம்பிச்சதுலேருந்து, கடவுளை கவனிக்க ஆரம்பிச்சதுலேருந்து அப்படி தான் நடக்குது. ஆனால் இந்த நான் சொன்ன பாருங்கள், அக்டோபர் 14 ஒரு குலதெய்வம் என்னை வந்து வழி நடத்தி என்கிட்ட இரவு 1:30 மணி வரைக்கும் தொடர்ந்து இப்படி நிகழ்ச்சிகளை நடந்துக்கிட்டு பேசிக்கிட்டு வந்ததுன்னு சொன்ன பாருங்கள். எங்கள் வீட்டினுடைய எல்லா இதுலேயும் வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் வீட்டுக்கு வராமல் நம்மளுக்கு செய்கிற உதவி செய்கிற தீய சக்திகளை ஒரு கெட்ட சக்தி தடுக்குதுன்னா அது வந்து ஜன்னல்கள்லையும் அந்த கதவுனுடைய ஓரத்துலேயும் போயிட்டு உட்காந்துக்குது அப்படின்ற விஷயத்த குலதெய்வமே வந்து எனக்கு எப்படியெல்லாம் விளக்குனாங்கன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. அந்த மாதிரி நான் இந்த சஷ்டி தொடங்கத்துலேருந்து முருகர் டெய்லி ஒன்று ஒன்று அந்த முருகருக்கு சம்பந்தமான அந்த வேல்மாறல் நான் படிக்கிறனோ இல்லை அந்த ஓம் சரவண பவா அந்த விஷயம் சொல்கிறனோ எது பண்ணாலுமே அதுக்கு சம்மந்தமாக உடனே முருகர் சம்மந்தமாக முருகராகவே எனக்கு ஒரு ஆன்சர் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதை கூடவே கவனிங்க. இது ஒரு பண்ணி வைக்கிறதோடு இல்லாமல் ஒரு நோட்டில் முருகர் தான் இதை பண்ணாருன்றதுக்கு 6ன்ற நம்பரோ இல்லை பச்சை நிறமோ சிவப்பு நிறம் கூட முருகருக்கு சம்மந்தப்பட்டதான். ஆனால் நீங்கள் வந்து பச்சை ரொம்ப முருகர் நினைக்கலாம். முருகரும் பெருமாளும் சேர்ந்தன்னு நான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவர் கூட பெருமாள் மாதிரி ஒரு கனெக்ஷன் வருதா, இல்லை பச்சை ஆரஞ்சு கனெக்ஷனாக வருதா, அதையும் பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா முருகர் பெருமாள் அவர் மகா பெரியவா போயிட்டு ஒரு இது பண்ணி அந்த நாளைக்கு சொல்கிறேன், திருநீற்று பச்சிலை பற்றி நாளைக்கு சொல்லிக்கிறேன். இன்றைக்கி இந்த இலையோடு நிறுத்திக்கலாம். நாளைக்கு நீங்கள் வந்து இப்போயே சொல்லி வச்சுறேன், திருநீற்று பச்சிலை எங்கன்னா கிடைச்சா வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம் நீங்கள் அதை. இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கணும் உங்களுக்கு. அப்படி வேணும்னா சப்ஜா விதைகள்ன்றாங்கல்ல, அது போட்டால் அது வளருமான்னு தெரியல. அது போட்டோம்னா அது கரெக்டாக திருநீற்று பச்சிலையினுடைய விதை தான் அது, சப்ஜா விதைகள். அது போட்டால் உண்மையிலேயே திருநீற்று பச்சிலை நம்ம தொட்டியில் நம்மளுடைய சீதோஷணத்துக்கு கரெக்டாக வருமா நம்மளுக்கு தெரியல. ஆனால் எங்கன்னா கிடைச்சா திருநீற்று பச்சிலையை வாங்கி வச்சுக்கோங்க. அதுலேயும் இதே மாதிரி முருகர் சம்பந்தமான வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை எப்படி சூரசம்ஹாரத்துக்குள்ளே பண்ணலான்ற விஷயத்தை சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சுட்டு ஏதாவது பாசிட்டிவ் விஷயங்கள் நடக்குதா அப்படின்ற விஷயத்த அன்னன்னைக்கு நோட்டில் ஏதான முருகர் சம்மந்தமாக உங்களுக்கு ஒரு பதில் சொல்கிற மாதிரி, இல்லை ஒரு இலையே இது மாதிரி ஒரு இலையை ஏதோ ஒரு இலை வந்து பறந்து நீங்கள் ஒரு வேண்டுதல் நினைக்கும் போது உங்கள் மேலே வந்து விழுதுன்னா, இப்போ நீங்கள் எழுதிய ஒரு இலையில வச்சுங்க, அது முருகரும் பிரபஞ்சமும் உங்கள் கூட காண்டாக்ட் பண்ணுது, நீங்கள் சொன்னதை அவர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி என்ன நடக்குதுன்றதை கவனிச்சிக்கிட்டே இருந்து உங்களால் தொடர்ந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. 10 நாள் பற்றி எல்லாம் மறந்து போயிருக்கும். ஆனால் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை அந்த நோட்டை பின்னாடி இருந்து போய் எடுத்து பார்த்தீங்களான்னா, இப்படி ஒன்று நடந்திருக்குதே, இப்படி ஒன்று நடந்திருக்குதே, இப்படி ஒன்று நடந்திருக்குதேன்னு ஆச்சரியமாக இருக்கும். ஐயோ, இவ்வளோ விஷயமா பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசியிருக்குது, இவ்வளோ விஷயமா கடவுள் நமக்கு ஆன்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு தோணும். இதை கொஞ்சம் செய்து பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி எழுதி அந்த கடவுள்கிட்ட வச்சு அவருக்குரிய நாளில் செஞ்சு வைக்கிறதுல அது ஒரு லிகித ஜபம் மாதிரி தான். இது நம்ம வாயிலேயே ஸ்டன் பண்ணுறதுக்கு ஒரு சக்தி, கையால் எழுதுறதுக்கு லிகித ஜபம் எழுதுற மாதிரி தான் இது கூட அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்னோடய சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.